திருச்சி தொகுதியை வைகோவுக்கு தருவதில் திமுக மும்முரமாக இருக்கிறதாம். திமுகவை தவிர மற்ற கட்சிகளும் வேட்பாளர்களை நிறுத்த ஆயத்தமாகி வருகிறார்கள். சில தினங்களாகவே மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுக்கு திருச்சி தொகுதி ஒதுக்கப்படலாம் என்ற தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு என்ன காரணம் என்று விசாரித்தால் திமுக உட்கட்சி பூசலே என்பதும் அதை தவிர்க்கவும் தான் திமுக தலைமை புதிய முடிவை எடுத்திருப்பதாகவும் தெரியவந்துள்ளது. திமுகவில் நீண்ட காலம் உறவில் இருந்து வருபவர் முன்னாள் அமைச்சர் கேஎன் நேரு. இவர் ஸ்டாலினுக்கு ரொம்பவே வேண்டப்பட்டவர். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திமுகவின் மாநில இளைஞரணி துணைச் செயலாளராக இருப்பவர். அத்துடன் கட்சி தலைவர் மு க ஸ்டாலினுக்கு ரொம்ப நெருக்கம். மேலும் திமுக பரம்பரையை சேர்ந்தவர். ஆனால் நேருவுக்கும் மகேஷ் பொய்யாமொழிக்கும் எப்பவுமே ஏழாம் பொருத்தம்தான். திருச்சி தொகுதியை இருவருமே கேட்டதாகவும் தர்ம சங்கடத்தில் திமுக நெளிந்ததாகவும் சொல்லப்பட்டது. இதில் ஒருவருக்கு தொகுதியை ஒதுக்கினால் இன்னொருவருக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் என திமுக யோசிக்கிறது. மேலும் நேருவின் தம்பி ராமஜெயம் மறைவின் தாக்கம் இன்னமும் நிலவுவதால் தான் அதனையும் பரிசீலிக்கிறது. எனவேதான் இதையெல்லாம் தவிர்க்கவும் கோஷ்டி பூசலை மேலும் வளர்க்காமல் தவிர்க்கவுமே கூட்டணியில் உள்ள வைகோவுக்கு திருச்சியை தர திமுக முடிவு செய்யப்பட்டதாம். அது மட்டுமில்லை, திருச்சி சிவா மீது தொகுதி மக்கள் நன்மதிப்பு வைத்திருந்தாலும் கட்சியில் அவ்வளவாக இப்போது செல்வாக்கு இல்லை என்று கூறப்படுகிறது. டெல்லி பொறுப்பை கனிமொழி பார்த்துக் கொள்வார் என்று முடிவுள்ள நிலையில் நாளை திருச்சி சிவா கனிமொழியை மீறி அல்லது எதிராகவோ செயல்பட்டு விடுவாரோ என்ற அச்சம் திமுகவுக்கு ஏற்பட்டுள்ளதாம். அதனால்தான் திருச்சி சிவாவுக்கும் தொகுதியை ஒதுக்காமல் சொந்த தொகுதியிலேயே தோற்றது தெரிந்தும் வைகோவுக்கு திருச்சியை தர முன்வந்துள்ளதாக சொல்கிறார்கள் அரசியல் நோக்கர்கள்.